இது Ceylon twenty four Ismail Uwaisur Rahman சந்திக்கின்றேன். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்குரிய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்களே எஞ்சியிருக்கின்றது. இத்தகைய தருணத்தில் மக்கள் மத்தியில் வாக்களிப்பது எவ்வாறு என்பது பற்றிய ஐயப்பாடுகள், தெளிவின்மைகள் காணப்படுகின்றன. அவற்றை விளக்குகின்ற மிகவும் சுருக்கமான காணொளி இது. இதுகாரும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல்களை பொறுத்தவரையில் பிரதான போட்டியாளர்கள் இருவரில் ஒருவர் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தால் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த முறை நிலைமை மாறுபட்டிருக்கிறது. இந்த முறை மும்முனை போட்டி நிலவுகிறது. எந்த ஒரு பிரதான வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கும் மேலதிகமான வாக்குகளை பெறுவார்களா என்பது பற்றிய ஐயப்பாடுகள் நிலவி வருகின்றது. இது பற்றி அரசியல் ஆய்வாளர்களும் நோக்கர்களும் எதிர்வு கூறுகின்றார்கள். எந்த ஒரு வேட்பாளரும் இவ்வாறு ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிராத சந்தர்ப்பத்தில் இரண்டாம் சுற்று வாக்கெடுப்புக்கென விடப்படும், எண்ணப்படும். அது பற்றி எவ்வாறு இது இடம்பெறப் போகின்றது? எனவே வாக்களிப்பது ஒவ்வொருவருடைய ஜனநாயக உரிமை. அது பற்றிய சுருக்கமான பார்வையாக இது காணப்பட போகின்றது. இடம்பெறப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி? உதாரணமாக மூன்று முன்னிலை வேட்பாளர்கள் காணப்படுவார்கள். வாக்காளரும் பின்வருமாறு அவர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்திக் கொள்ள முடியும். உதாரணமாக எந்த ஒரு வாக்காளரும் தனக்கு விருப்பமான வேட்பாளருக்கு எதிராக அமைய பெற்றிருக்கின்ற கூட்டில் புள்ளடியிடலாம். புள்ளடியை இட்டுவிட்டு ஒன்று இரண்டு என்று குறிப்பதோ அல்லது ஒன்று இரண்டு என்று விருப்பத்துக்குரிய வேட்பாளர்களுக்கு அளித்துவிட்டு மூன்றாவது வேட்பாளருக்கு புள்ளடி இடுவதோ நிராகரிப்பு செய்யப்படும், நிராகரிக்கப்படும். எனவே ஒவ்வொரு வாக்காளரும் தமது வாக்குச்சீட்டில் எடுக்கக்கூடிய அந்த விவரங்களை உரிய முறையில் அணுகி அதனூடாக அளிப்பதனூடாக தமது வாக்குகளை செல்லுபடியான வாக்காக ஆக்கிக்கொள்ள முடியும் என்பதே இந்த வீடியோ ஒளிப்பதிவினுடைய நோக்கம். மிகவும் சிக்கலான விடயங்களை மிகவும் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு இலகுபடுத்தி நாங்கள் இப்போது தருகின்றோம். ஒன்பது வேட்பாளர்களில் நீங்கள் மூன்று வேட்பாளர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று என்பதாக இலக்கங்களை இட்டுக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு ஏ பி சி என்பது போல் அமையப்பெறும். அல்லது நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு புள்ளடியிடப் போவதாக இருந்தால் பிக்கு நேரே புள்ளடியை இட்டுக்கொண்டால் போதுமானது. இதுவே மிகவும் சுருக்கமான எளிய ஒரு விளக்கம். மறவாமல் இதனை பாருங்கள். உங்களின் காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.